என் பேர் பெரியசாமிங்க. இது வந்து நொய்யல், அதாவது கரூர் பரமத்தி நொய்யல் ஆத்துப்பாளையம் பாசன விவசாய சங்க தலைவராக இருக்கேனுங்க. அதாவது ப பத ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சங்கத் தலைவராக பதவி இது பண்ணதுக்கு பிற்பாடு தான் இந்த சங்கத்தை இருந்து கேள்வி கேட்டதுக்கு பிற்பாடு தான் சட்ட வேலை செஞ்சு தண்ணி உள்ளே விடுறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. அது அதாவது இந்த அணை கட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ஆரம்பித்து தொண்ணூற்றி ரெண்டில் நிறைவு பெற்றது. அந்த தொண்ணூற்றி ரெண்டில் இருந்து தொண்ணூற்றி ஒம்பது வரையிலும் தண்ணி ஓரளவுக்கு நல்ல தண்ணியாக தான் வந்தது. வர வர மறுபடி சாயப்பட்டறைகள் அதிகம் ஆனதுனால தொண்ணூற்றி ஆறுலேருந்து தொண்ணூற்றி ஒம்பது வரையிலும் சாயப்பட்டறைகள் அதிகமாகி ஒரத்தப்பாளையத்தில் தண்ணி தேக்கின வகையில் உன் அதிகபட்சமாக தண்ணி தேங்கினதுனால அதில் டிடிஎஸ் அதிகம் இருந்ததுனாலையும் அந்த தண்ணி ஆண்டுதோறும் வே க மழை பெஞ்சா கணாம வெள்ளம் வரும். அந்த வெள்ளம் சட்டரில் மேலே தாண்டி விழுவும். அது வந்து க முத்தூர் வழியாக வந்து முத்தூர் தடுப்பணையில் வந்து நம்ம ஆத்துப்பாளையம் அணைக்கு அப்படியே இந்த தண்ணிக்கு வந்து இந்த அணைக்கு வந்துடும். அப்படி வந்ததுனால விவசாயம் கெட்டு போச்சுன்னு சொல்லி அப்போத்தைய விவசாய சங்க தலைவர்கள்லாம் வந்து கோர்ட்டில் ஒரு மனு தாக்கல் செஞ்சாங்க. இந்த மாதிரி தண்ணி கெட்டு போச்சு, எங்களுக்கு அந்த தண்ணியை ஒரத்தப்பாளையம் தண்ணியை ஒன்றும் ரிலே டெலிவரி பண்ணணும், இல்லை அப்படின்னா அந்த தண்ணியை தேக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கே கேஸ் போட்டாங்க. அந்த கேஸும்படி ரெண்டா ரெண்டாயிரத்தி ஆறில் அந்த தண்ணியை திறந்து டெலிவரி பண்ணாங்க. அதுக்கும் பிற்பாடு அந்த அணையை அடைக்கவும் இல்லை. அதிலிருந்து வர்ற தண்ணி அப்படியே வந்துக்கிட்டு இருக்குது. இந்த தண்ணி இந்த அணையும் மறுபடி அதிலிருந்து தண்ணி வர்றதுனால இதில் சாயம் கலந்து வரும் அப்படிங்கிறதுக்காக தண்ணி உள்ளே விடாதையும் இருந்தாங்க. உள்ளே விடாத இருந்து அப்புறம் சாயப்பட்டறையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சதுனால இப்போ கொஞ்சம் சாய கழிவுகள் வராததுனாலையும் மழை தண்ணி செந்தண்ணியாக, அதாவது மழை மழை ஊட்டி ஊட்டி குன்னூர் இப்படி இப்போ ஊட்டி குன்னூர் மேட்டுப்பாளையம் பகுதியில் பேஞ்சால் தான் இந்த நொயிலாத்துக்கு தண்ணி வரும். அந்த பகுதியில் ம அதிக மழை பேஞ்ச உடனே செந்தண்ணியாக வரும். அந்த தண்ணியை இந்த அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து இந்த அஞ்சு வருஷமாக தண்ணி உள்ளே விட்றாங்க. உள்ளே விடுறதுல வந்து ஒரு அணை மட்டும் நப்புறாங்க, மறுபடியும் மீதி வேறு தண்ணியை ஆற்றுலையே விட்டுறாங்க. எங்களுக்கு விவசாய இது வந்து ரெண்டு பிரிவாக தண்ணி பாயுதுங்க. ஒன்று மேல்நிலைன்னு ஒன்று, கே அதாவது முதல் நிலைன்னு ஒன்று, ரெண்டாம் நிலைன்னு ஒன்று. முதல் நிலைக்கு ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஏக்கரும், ரெண்டாம் நிலைக்கு ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஏக்கரும், மொத்தம் பதினெட்டாயிரம் ஏக்கரும், பதினெட்டா பத்தொன்பதாயிரம் ஏக்கரும். அது இல்லாத ஆத் அந்த ஒரத்தப்பாளையம் அணைக்கு வலது கரையில் ஒரு நானூறு ஏக்கரும், இடது கரையில் நூறு ஏக்கரும், மொத்தம் இருபதனாயிரம் ஏக்கர் தண்ணி பாயுதுங்க. இந்த அதாவது ஒரத்தப்பாளையம் முத்தூர் தடுப்பணை வழியாக வந்து ஆத்துப்பாளையம், இந்த வழியாக ஆத்துப்பாளையம் அணைக்குள்ளே வந்து தான் இந்த இருபதாயிரம் ஏக்கரும் பாசனம் பெய்யும் செய்யணும். ஆனால் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு காலமாகவே நல்ல தண்ணியாக வர்றதுக்கே சான்ஸே இல்லைங்க. இருந்து இப்போ அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து நான் கொஞ்சம் சாயப்பட்டறைகள் குறைஞ்சதுனால நல்ல தண்ணியாக வருது. மழை காலத்தில் சேமிக்கிற தண்ணி மட்டும்தான் உள்ளே விடுது. அந்த முதல்ல ஒரு ஆர்டர் வாங்கி இருந்தது. அந்த ஆர்டர் பிரகாரம் நாங்கள் தண்ணி விட மாட்டோம்னு வச்சுருந்தாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் அந்த ஆர்டரை வெக்கேட் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி உள்ளே விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு அணை நப்பி வச்சுக்கிட்டாங்க, ஆனால் வந்து தண்ணி திறக்க மாட்டேங்கிறாங்க.
அது வந்து நாங்களும் இப்போ தண்ணி அணை நம்பி ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. தண்ணி திறக்கிறது அப்படின்னா வாய்க்கால் தூர் வாராத கிடக்குது, வாய்க்கால் எல்லாம் பூரா முள் மூடி கிடக்குது, இது பண்ணி கிடக்குதுன்னு முள் வெட்டுறோம், அது வெட்டுறோம், இது வெட்டுறோங்கிறது. ஆற்றுல இப்போ தண்ணி நல்ல தண்ணி போகுது. மேற்க மேற்கு தொடர்ச்சி மலையில் நல்ல மழை பெய்யறதுனால நல்ல மழை பெஞ்சு தண்ணி போய்கிட்டு இருக்குது. அந்த தண்ணியை உள்ளே விட்டு எங்களுக்கு இப்போ பாருங்கள், இங்கே மழை நம்ம பகுதியில் மழை இல்லை, இங்கேருந்து கரூர் வரையிலும் மழையே இல்லை, மழை இல்லை, கொடுத்த நிலத்தடி நீரும் இல்லை. எந்த விதமான மக்களுக்கு கஷ்டமான சூழ்நிலை. ஒரு ஆடு மாடு மேய்ச்சலுக்கோ அல்லது ப ஒரு சோளஞ்சொங்கு போடுறதுக்கோ த தண்ணி இல்லாத இருக்குது. ஆனால் ஆற்றுல வெறும் தண்ணி, அது காவேரியில் தண்ணி ஃபுல்லாக போகிற நேரத்துலையும் காவேரியிலேயே தண்ணி போகுது. இதை கேட்டால் அதிகாரிகள் வந்து நான் சரியான நடவடிக்கையே எடுக்கிறதில்ல. அதனால் இதை அரசு கவனத்துக்கும் கொண்டு போய் அதிகாரிகளும் இதை தக்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு உடனே தண்ணி திறந்து ஒரு வாரத்தில் தண்ணி விடுவதற்கு நாங்கள் முயற்சி எடுக்கணும்னு நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.